அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் இருக்கிற நம்மளுடைய பிள்ளைகள் ஒரு சில நேரங்களில் நம்முடைய தாய் தகப்பன் இவருடைய சொல் பேச்சுக்களை வந்து கேட்டு நடக்கிறத ஒரு கடமையாக வச்சுக்கணும். ஒரு உதாரணத்துக்கு, எந்த ஒரு குழந்தை தன்னுடைய தாயின் பேச்சை கேட்கலையோ அவங்க வந்து அட் ப்ரெசண்ட்டு அப்படிங்கிற இந்த நிகழ்காலத்தில் ஒரு சில தவறுகள் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. யார் ஒருவர் தன்னுடைய தகப்பனின் அறிவுரைகளை கேட்கலையோ அவங்க வந்து எதிர்காலத்தில் கஷ்டப்படுவாங்க. என்ன சார் ப்ரெசண்ட்டு பாஸ்ட்டு ஃப்யூச்சர்னு கேட்டிருக்கீங்க, நம்ம என்ன இங்கிலீஷ் கிராமர் கிளாஸ் நடத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லை. இன்றைக்கி செய்கின்ற நல்ல விஷயங்கள் நாளை எதிர்காலத்திற்கு திட்டமிடும். அப்போனா ஒரு சில குடும்பத்தில் ஒரு சில பெண்கள் தன்னுடைய கணவருக்கும் அவங்களுக்குமான புரிதல் கம்மியாக இருந்தால் தன்னுடைய பையனை கொம்பு சீவி விடுவாங்க. அதாவது உங்கள் அப்பா சரியில்லை, உங்கள் அப்பா சொல்கிறத கேட்காத அப்படின்னு கொம்பு சீவி விடுதல் அப்படிம்பாங்க. அந்த தன்மை மட்டும் செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னா அம்மா சொல்லுகின்ற ஒவ்வொரு செயல்களும் இன்றைய பொழுது அட் ப்ரெசண்ட் எப்படி நம்மளுக்கு நன்மையை செய்யும் அப்படிங்கிறது போல் தகப்பனாருடைய யோசனைகள், தகப்பனாருடைய அறிவுரைகள், தகப்பனாருடைய அவருடைய கடந்த கால நினைவுகளிலிருந்து எடுத்து கொடுக்கின்ற அறிவு பொக்கிஷியங்கள் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவருடைய எதிர்காலத்துக்கு பயன்படும். அதனால் பார்த்தீங்கன்னா எப்போயுமே தாய் தகப்பன் இருவருடைய யோசனைகளை நன்றாக கேட்டு வளர்றவங்க நல்லா வந்துடுவாங்க. ஒரு சிலர் அப்பா சொல்கிற கேட்டுக்கிட்டு அம்மாவை உதாசீனப்படுத்தும் பொழுது, ஏ உங்கள் அம்மாவுக்கு என்னடா தெரியும், அவள் சொல்கிற கேட்காடா அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்பாட்ட சொத்துக்கள் இருக்குது, அப்பாவை தாஜா பண்ணிட்டு போனேன், தாஜா பண்ணிக்கிட்டே போனோம்னா அவருடைய சொத்து நமக்கு பின்னாடி வரும் அப்படிங்கிற ஒரு சிந்தனா சக்தியில் அப்பா சொல்கிற கேட்டுட்டு அம்மாவை உதாசீனப்படுத்தினா இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்க நிகழ்காலத்தில் நாம் ஒரு தவறு செஞ்சு நம்முடைய எதிர்காலம்ங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக வந்துடும். அப்படி இருக்கனால எப்பயுமே நம்மளை ஈன்றெடுத்த நம்முடைய தாய் தந்தையர் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து முக்கியமாக வேணும். நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய குடும்பம், சரிங்களா, இதை நம்ம சரியாக ஒருங்கிணைக்கும் பொழுது, நம்மளுடைய ஆழ்மனம் அப்படிங்கிற சிந்தனா சக்தியை சரியான முறையில் செயல்படுத்தும் பொழுது நாம் அனைத்து விஷயத்துலையுமே வெற்றி, பதவி உயர்வு, முன்னேற்றம் அப்படிங்கிற வளர்ச்சி நிலையில் நாம் வந்து அடைய முடியும். அப்படி இருக்கனால எங்கும் எப்பொழுதும் தாய் தகப்பன் அப்படிங்கிற இருவருடைய அனுகிரகம் வந்து நம்மளுக்கு எப்போ வேணும். அவங்க சொல்ல வந்து அப்படியே க அப்படியே கரெக்டாக கேட்டுக்கிட்டே போகும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு படியாக முன்னேறி வாழ்க்கை அப்படிங்கிற வெற்றி படியை நாம் எப்பொழுதும் அடைய முடியும். அப்படின்னா நிகழ்காலம் அப்படிங்கிறது அம்மாட்டையும், நம்முடைய எதிர்காலம் ஃப்யூச்சர் பிளான்ஸ், ஃப்யூச்சர் கோல்ஸ் அப்படிங்கிறது எல்லாமே தகப்பன்ட்டையும், நம்மளுடைய வின்னிங் பாயிண்ட் வெற்றி, ப்ராஃபிட்டபுள் அப்படி எல்லாமே நம்மளுடைய எதிர்காலத்துக்கான திட்டமிடுதலாக இவங்க இருக்கிறாங்கங்கிறத நம்ம வந்து உணரணும். அனைவருக்கும் நன்றி. நன்றி.